Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/12/2024 karunya result 688 686வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று கொடுத்த மாதிரியே நேற்று எப்படி நம்ம 8ஆம் நம்பரும் அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4 நம்பருக்கான சாய்ஸில் 2 நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம கன்ஃபார்ம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 நம்பரு நமக்கு நேற்று கொடுத்த மாதிரி இன்றைக்கி நமக்கு கன்ஃபார்ம் நம்பரை கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இது வந்து 28ஆம் தேதி இல்லையா, மாத கடைசி 28ஆம் தேதி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யாவோட ரிசல்ட்டு, காருண்யா பொறுத்த வரைக்கும் 686வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 117ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இந்த 117 நம்ம அது போக ப்ளஸ் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம இங்கே கணக்கு எடுத்து வச்சுட்டு தான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து உள்ளதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த மாத கடைசி ஆக ஆக உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா பெண்டிங் நம்பர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்து 8 நாளாக இருக்குது, பி போர்டில் 8 நாளாக இருக்குது, சி போர்டில் 4 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 27 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் தான் நமக்கு இருக்கிறதுலே மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 3 போர்டும் பெண்டிங், 16, 25, 30ன்னு 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. மேபி பார்க்கலாம் இன்றைக்கி நமக்கு அதுலேருந்து கூட வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் மூணாம் நம்பர் வரக்கு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். அது போக நமக்கு வந்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். 9ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு இது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 9 4ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காருண்யா தான் ஆடுறாங்க. அதனால் போன வாரமே நமக்கு அப்படி தான் ஆடிருந்தாங்க காருண்யா. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாட்டி வந்து நமக்கு 857ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 857 தான் நமக்கு பேசிக்காக கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம போன வாரமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் 10 தான். நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. 2 போர்டுன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் 10 நாளாகவும் அதே மாதிரி நமக்கு சி போர்டில் ஒரு 10 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து உங்களுக்கு 8ஆம் நம்பர் தானே. 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 9க்கு 5ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 0க்கு 9 அப்படின்னு வந்தால் அப்போ 5க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கணக்கு வந்துடும் இல்லையா? அப்படி அந்த கணக்கு வந்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 11, சி போர்டில் 2. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து 3. சரிங்களா? ஏன்னா வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கே எட்டாம் நம்பர் வந்துருந்துச்சு, பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 0. நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் ஒன்பதாம் நம்பர் இந்த எண்டுக்குள்ளே லாஸ்ட்டு ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி காலி பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? சுத்தமாக ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா? நம்ம என்ன சொன்னோம், அந்த பிசியில் வந்து 99 அப்படிங்கிற நம்பர் வரணும்னு நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தோம். அது மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதத்தோட எண்டுலேயும் நம்ம சொல்லிடுவோம் இந்த மாதிரி நம்பர்கள்லாம் இந்த மாதம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு தெரியும் எந்தெந்த நம்பர் எப்படி எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு மாதம் தொடக்கத்துலேயே நமக்கு தெரிஞ்சிடும். அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதே மாதிரி டபுள்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 117ங்கிற இந்த ட்ரையல் நம்பர் நம்ம கொடுத்தாங்க இல்லையா? 117 ட்ரையல் நம்பரு. அது போக ப்ளஸ் வந்து 686ங்கிறது நமக்கு டபுள் நம்பர். அப்போ இந்த ரெண்டு டபுள் நம்பரை பேஸாக வச்சு நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. இதில் வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்டாக பார்க்கும்போது ரெண்டு ரெண்டு நம்பர் எதெல்லாம் இருக்கோ அதுக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி வரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு வந்த டபுள்ஸ் பூராமே ரெண்டு நம்பர் பெண்டிங் சாய்ஸாக தான் வந்திருக்கு. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி எதுவும் நம்பர் நீங்கள் கால்குலேஷனில் வச்சுருந்தீங்க அப்படின்னு எடுங்க. சரிங்களா? எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அது நம்ம கணக்கு கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம், அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கப்படுறது மொத்தமே 4 நம்பரு. 4 நம்பரில் 2 நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் 2 நம்பர் கிடைச்சாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வின்னிங், நல்லா வின்னிங் எடுத்துடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகேங்க. இப்போ இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா நமக்கு என்னங்க நம்பர் கொடுத்தாங்க? 809. சரிங்களா? இதை நமக்கு பேசிக்காக கொடுத்தாங்க. எட்டாம் நம்பருக்கு 809, அதாவது 696க்கு 99க்கு நமக்கு கொடுத்த நம்பரு 809. இதைத்தான் நம்ம நேற்று சொன்னால் எட்டாம் நம்பர் 9 நம்பர் 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக நம்ம என்ன ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பருக்கான ஆட்டம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 7, 0க்கு 7, 8க்கு 7. சரிங்களா? 8க்கு 7ங்கிறது நமக்கு ஒன்றும் புதுசாலாம் கொடுக்க போகல. இந்த மாதமே நிறையா கொடுத்துருந்தாங்க 8க்கு 7ன்னு. அதே மாதிரி கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ராவிலே நம்ம என்ன கொடுத்தாங்கன்னா ஏ போர்டு ஃபஸ்ட்டு 0 கொடுத்து செகண்ட் எட்டாம் நம்பர் கொடுத்து அதுக்கடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி அதில் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் கொடுத்து எட்டாம் நம்பர் கொடுத்து மறுபடியும் ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ வந்து 8க்கு 7ங்கிறது இந்த மாதம் நமக்கு நிறைய சாத்தியமான ஒரு நம்பராக இருக்குது. நிறைய டைம் நமக்கு வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 7க்கு 8ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதோட அங்கே மேட்ச் ஆகுதோ இல்லையோ நமக்கு 0க்கு 7ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்கு, 9க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்பயுமே நான் எப்படி ஒரு பேசிக்காக கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்ப்போம், எப்பயுமே 4க்கு 2 9க்கு 7 தான் நம்முடைய கணக்கு. நான் எப்போ கொடுத்தாலும் உங்களுக்கு எப்படி கொடுப்பேன், இப்படி தான் கொடுப்பேன். இதுதான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர், இப்படி தான் கொடுப்பேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் இதுக்கு டேரெக்டான ஆல்டர்னேட் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 9க்கு 2, அதே மாதிரி 9க்கு 7 4க்கு 2 தான் டேரெக்டான அடிக்கிற நம்பரு, வேறு எதுவும் மாறி வராது. சரிங்க, அதை கணக்குலேயே நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரியான நம்பர் தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. அப்போ நமக்கு பேசிக்காக நம்ம என்ன கொடுக்குறோம், இதில் வந்து 7ஆம் நம்பர் 1 2 3 7 3 பொருளுமே 7ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதே தான் சொல்கிறோம். உங்களுக்கு 9க்கு 8, 0க்கு 8, 8க்கு 8 வரக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வருங்க. 9ஆம் நம்பருக்குலாம் நமக்கு 8ஆம் நம்பர் சொல்லவே வேணாம். இந்த டைம் நமக்கு நிறைய 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் நிறைய டைம் வந்திருக்கு. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி மறுபடியும் நமக்கு 8ஆம் நம்பரும் அந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த 2வது நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 8ஆம் நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பர் கொடுத்தாச்சு, 8ஆம் நம்பர் கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் கொண்டு வரணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். 8க்கு 6, 0க்கு 6, 9க்கு 6. இது நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் தான், எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். இன்றைக்கி நம்ம இந்த கணக்கு கொண்டு வரோம். 3 நம்பருக்குமே 3 நம்பர் பார்த்தீங்கன்னா 8க்கு 6, 3க்கு 6, 0க்கு 6. சரிங்க, அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால இந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. ஏன்னா சி போர்டு பக்கமாக நமக்கு 6ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு என்ன வந்துடும், 699 ரிசல்ட்டே வந்துடும். சரிங்களா? 699 699ங்கிறது நமக்கு ரிசல்ட்டே வந்துடும். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 7 இப்போ வந்து 6 6 9ன்னு கொடுத்தாங்களா, இப்போ பாருங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 6 9ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 3 4 6 9 கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இங்கே மறுபடியும் கீழே வந்து சி போர்டில் 9 நம்பர் கொடுக்குறாங்கன்னா 7 9 9ன்னு கொடுத்துருவாங்க. ஒரு நம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அதே மாதிரி 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வரது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து 7 6 8ங்கிற நம்பர் 768 இல்லை 786 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் நாளைக்கு 786ங்கிற நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் 678, 686 இந்த மாதிரி நம்பர்கள், அதே மாதிரி 768 இந்த மாதிரி 86 கொடுக்குறதுக்கு கூட 68ன்னு கொடுத்துருவாங்க மாற்றி. சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பேசிக்காக 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம், சி போர்டில் எனக்கு கொஞ்சம் திரும்ப திரும்ப நம்ம எடுக்கிற நம்பரில் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சி போர்டில் 9ஆம் நம்பர் தான். அதை கனெக்ட் பண்ணி தான் சி போர்டு 9ஆம் நம்பருக்கான சான்ஸும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன் 9ஆம் நம்பரை திரும்ப கொண்டு வரேன் அப்படின்னா ஒரு சில காரணங்களால தான் திரும்ப 9ஆம் நம்பர் கொண்டு வரேன். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அடிக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 9 நம்பர் ஒரு 6ஆம் நம்பரு, அதே மாதிரி 3 9 நம்பர் ஒரு 7ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ப முடியாது, மாதம் கடைசி வருஷம் கடைசி அப்படி தான் ஆடுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். 67 89 அப்படிங்கிற இந்த ஆல் போர்டு நம்பர் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.